இந்த கொடியை பாருங்கள் இங்கே விஜய் ஆரம்பிச்சிருக்க கட்சியிலோட கொடியும் இதே மாதிரி தான் இருக்கும் இது ரெண்டுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை இதில் புளி இருக்குது அதில் வந்து யானை போட்டிருக்காங்க இதை வந்து ஒரு ஸ்டாரு விஜய்ங்கிறதுனால வந்து படத்தில் தான் வந்து அடுத்த கதை ஆங்கில கதையிலேருந்து இந்தி கதையிலேருந்து திருடி அதில் நடிக்கிற விஜய் சொந்த கட்சிக்கு ஒரு கொடியை கூட சொந்த சிந்திப்ப சிந்தனையில் கொண்டாடாமல் இன்னொரு கட்சி பயன்படுத்துறத பயன்படுத்துறது எந்த விதத்தில் நியாயம் விஜய்க்கு வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க அந்த நோட்டீஸுக்கு எந்த ரிப்ளையும் விஜய் தரப்புலேருந்து இது வரைக்கும் வரல நோட்டீஸ் கொடுத்ததுக்கு ரிப்ளையே கொடுக்க முடியாத விஜய் வந்து அரசியலில் வந்து எண்ணாத்தஞ்சு வந்து மக்களுக்கு நீங்கள் சாதனை பண்ண போறீங்க அப்போ இதே வந்து இயடிச்சா காப்பி செய்கிற நீங்கள் அடுத்த யூஸ் பண்ணுற அந்த கொ கொடியை நீங்கள் நீங்கள் அபகாரம் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம் என் பேர் ஆறு சரவணத்தேவர் நான் முக்குளத்து புதிய கட்சியோட நிறுவனராக இருக்கேன் இப்போ இப்போ என்ன சம்மந்தமாக உங்களை வந்து நான் இது பண்ணியிருக்கேன்னா வெள்ளாள முன்னேற்ற கழக கொடியை வந்து விஜய் பயன்படுத்துகிறாருங்கிறது தான் என்னோடய குற்றச்சாட்டு இந்த கொடியை பாருங்கள் இதே கலரில் தான் இருக்கும் விஜய் இப்போ வச்சுருக்க விஜய் ஆரம்பிச்சிருக்க கட்சியிலோட குடியும் இதே மாதிரி தான் இருக்கும் இது ரெண்டுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை இதில் புளி இருக்குது அதில் வந்து யானை போட்டிருக்காங்க இதை வந்து கிராமங்களில் வந்து இந்த வெள்ளாலை முன்னேற்ற கழகம் அந்த கொடியை கொண்டு போய் சேர்க்குறதுக்கு இந்த கலரை கொண்டே சேர்க்கறதுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் எவ்வளோ இன்னல்களை எவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்து அவங்க எல்லா கிராமங்களையும் சென்றடைஞ்சிருப்பாங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இதை வந்து ஒரு ஸ்டாரு விஜய்ங்கிறதுனால வந்து படத்தில் தான் வந்து அடுத்த கதை ஆங்கில கதையிலேருந்து ஹிந்தி கதையிலேருந்து திருடி அதில் நடிக்கிற விஜய் ஒரு கொடியை கூட சொந்த கட்சிக்கு ஒரு கொடியை கூட சொந்த சிந்திப்ப சிந்தனையில் கொண்டாடாமல் இன்னும் ஒரு கட்சி பயன்படுத்துகிறத பயன்படுத்துறது எந்த விதத்தில் நியாயம் இது சம்மந்தமாக வெள்ளாள முன்னேற்ற கழகம் விஜய்க்கு வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க அந்த நோட்டீஸுக்கு எந்த ரிப்ளையும் விஜய் தரப்புலேருந்து இது வரைக்கும் வரல இப்போ இது வந்து கோர்ட்டை நாடுறாங்க கோர்ட்டை நட போகிறாங்க அதுக்கு என்ன தீர்வு கிடைக்குதுங்கிறத நம்ம பார்ப்போம் இதே போல் எல்லா நடிகரும் அதான் செய்கிறாங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு தூக்கு ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் அந்த கட்சியில் ஆரம்பித்து அவங்க வந்து கஷ்டப்பட்டு அந்த கொடிகளை ஒவ்வொரு கிராமங்களோட சேர்க்குறப்ப அந்த கலரை இந்த மாரி வர்ற நடிகர்கள் ஈஸியாக எடுத்துக்கிறாங்க அதை கேட்க ஆள் இல்லாமல் போயிட்டு நினைக்கிறாங்க யாரும் கேட்க முடியாதுங்கிற ஒரு அகங்காரம் தான் நினைக்கிறேன் ஏன்னா நோட்டீஸ் கொடுத்ததுக்கு ரிப்ளையே கொடுக்க முடியாத விஜய் வந்து அரசியலில் வந்து என்ன எண்ணாத்தஞ்சி வந்து மக்களுக்கு நீங்கள் சாதனை பண்ண போகிறீங்க அப்போ இதே வந்து ஈயடிச்சான் காப்பி செய்கிற நீங்கள் இதிலே வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது ஒரு உண்மை நண்பகத்தன்மை இல்லாத ஒரு விஜய் இந்த மக்களுக்கு நீங்கள் அரசியலுக்கு வந்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கிறது தான் என்னோடய கேள்வி நீங்கள் அரசியலுக்கு வாங்க மக்களுக்கு செய்யுங்க அதை பற்றியெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல யாரும் அரசியலுக்கு வரக்கூடாதெல்லாம் நம்ம சொல்லவே இல்லை வரவேற்கிறோம் ஆனால் இந்த மாரி திருட்டுத்தனமான வேலைகளை அடுத்தவனோட இதை அடுத்தவன் யூஸ் பண்ணுற அந்த கொ கொடியை நீங்கள் நீங்கள் அபகாரம் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம் இது சட்டப்படி நம்ம போகிறோம் கோர்ட்டுக்கு வந்து வெள்ளாள முன்னேற்ற கழகம் போயிருக்காங்க அதுக்கு என்ன தீர்ப்பு வருதுன்னு பார்ப்போம் இதில் வந்து சரியான தீர்ப்பு நியாயமாக நம்மளுக்கு கிடைக்கல அப்படிங்கிறப்ப விஜய் தரப்பு இதுக்கு கொஞ்சம் கூட கட்டுப்படலை அப்படின்னாக்கா வெள்ளாள முன்னேற்ற சங்கமும் முக்குளத்து புலிகள் கட்சியுமே இணைஞ்சு விஜய் வீட முற்றுகை பண்ணுவோங்கிறத நான் அந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன் இது சும்மா சொல்லணுங்கிறதுக்கு இல்லை கண்டிப்பாக இதை செய்வோம் விஜய் வந்து இதுக்கு சரியான ரிப்ளை பண்ணும் வெள்ளால முன்னேற்ற கழகம் சொல்கிற கோரிக்கைகளை ஏற்று அவங்க கட்சி கலரை கட்சி கொடி கலரை மாற்றணுங்கிறத நான் அந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்